ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். இந்த பதிவு மார்கழி மாதத்தில் வரக்கூடிய வைகுண்ட ஏகாதசி முறையை நாம் எப்படி கடைபிடிப்பது, எப்படி நாம் வந்து கோவிலுக்கு சென்று முறையாக வழிபாடு செய்வது, நம் பாவங்களை எப்படி நீக்கிக் கொள்வதுன்னு சொல்லிட்டு இந்த பதிவுல பார்க்கலாம். வைகுண்ட ஏகாதசி இந்த வருஷம், அதாவது இருபது இருபத்தைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு எப்படி எந்த மாதம் எந்த நாள் வருதுன்னு பார்த்தீங்கன்னா பத்தாம் தேதி ஜனவரி பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வெள்ளிக்கிழமை வருதுங்க. ஆனால் வியாழக்கிழமையே மத்தியானம் ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வியாழக்கிழமை மதியத்துக்கு மேலேயே ஏகாதசி திதி பிறந்துடுது. இருந்தாலும் நமக்கு எப்படி வழிபாடு செய்யலாம், எந்த தேதியில வழிபாடு செய்யலாம்னாக்கா பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தாங்க முழுமையாக இருக்கிறது. காலையில வந்து நமக்கு வந்து கோவிலில் வந்து வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு சொர்க்கவாசல் திறக்கிறது வந்து வெள்ளிக்கிழமை காலையில நாலரைல இருந்து அஞ்சு மணிக்குள்ள திறந்துருவாங்க. அதாவது கோவில் அந்தந்த கோவில்களுக்கு நேரம் காலம் வந்து வேறுபடும். ஒரு சில கோவில்கள்ல கரெக்டாக நாலரை மணிக்கே திறந்துருவாங்க, ஒரு சில கோவில்ல ஐந்து மணி ஐந்தரை மணி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எப்படி இத்தனை காலமாக வந்து கோவில்ல வந்து சொர்க்கவாசல் திறந்தாங்களோ அதே போல தாங்க இப்போ திறப்பாங்க. அதனால அந்தந்த கோவில் உங்க கிட் நீங்கள் எந்த கோவிலுக்கு போறீங்களோ அந்த கோவிலில் எப்போ திறப்பாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த டைமுக்கு நீங்கள் அந்த கோவிலுக்கு போகிறது ரொம்ப சிறப்புங்க. வைகுண்ட ஏகாதசி நம்ம இதை வந்து விரதத்தை கொஞ்சம் முறையாக கடைபிடிச்சோம்னா நமக்கு நற்பலன்கள் அதிகமாக கிடைக்கும். இது வந்து ஒரு ஆண்டு முழுக்க இருக்க வேண்டிய விரதத்தை ஒரே நாட்கள் இருக்கிறது. அதாவது ஆண்டு முழுக்க இருபத்தி நாலு இல்லைன்னா இருபத்தைந்து வைகு ஏகாதசி வரும். ஆனால் ஒரே ஒரு வைகுண்ட ஏகாதசி தான் அந்த ஆண்டுக்கு ஒரு ஏகாதசி. இத்தனை ஏகாதசி என்னால் விரதம் கடைபிடிக்க முடியல அப்படின்றவங்க இந்த ஒரு ஏகாதசி விரதத்தை அந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு மார்கழி மாதத்தில் வரக்கூடிய வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு நீங்க அந்த ஒரே ஒரு நாள் மட்டும் விரதத்தை கடைபிடித்தாலும் அத்தனை ஏகாதசியும் இருந்ததற்கான பலன்கள் அத்தனையும் நமக்கு கிடைக்கும். ஏகாதசி விரதம் என்பது ரொம்ப சிறப்பு வாய்ந்த விரதம். அது எல்லாராலையும் எளிமையா கடைபிடிக்க முடியாது. ரொம்ப சிரத்தையோட ரொம்ப பெருமாள நாமத்தை சொல்லிக்கிட்டே தான் நம்ம இருக்கணும். அன்னைக்கு முழு நாள் நம்ம விரதம் இருக்கும் பொழுது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதனால எல்லாராலையும் எளிமையாக இதை வந்து எடுத்துக்க முடியாது. அதனால நல்லா யோசிச்சுட்டு இந்த ஆண்டு நம்ம எடுத்து தான் ஆகணும்னு மன உறுதியோட எடுத்துக்கோங்க. அதற்கான பலன் அத்தனையும் நமக்கு வந்து சேரும். பகவான் பெருமாள் அத்தனையும் நமக்கு நல்லபடியா கொடுத்துருவாரு. பாவங்களை நீக்கிட்டாலே போதுங்க, நம் வாழ்வில் சிறப்பாக இருக்க முடியும். புண்ணியத்தை நாம் அருள வேண்டும் என்றால் பாவங்கள் நாம் தெரியாம செய்யக்கூடிய பாவங்களை நாம் வந்து எப்படி போக்குவதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஏகாதசி விரதம் இருந்தாலே போதுங்க, நம்மளோட பாவம் தெரியாம நடக்கக்கூடிய அத்தனை பாவங்களும் விலகி நாம் ஒரு புண்ணியத்தை அடையக்கூடிய இடத்திற்கு நாம் பெருமாள் வந்து நம்மளை கூட்டிட்டு போய் விட்டுருவார்.
ஏகாதசி விரதம் எப்படி இருக்கலாம்னு சொல்லிட்டு பாருங்க. அன்னைக்கு முழு அரிசி சாதம் நாம உணவா எடுத்துக்க கூடாது. முழு நேரமும் எதுவுமே சாப்பிடாம விரதம் இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. வெறும் துளசி தீர்த்தத்தை மட்டும் காலையில இருந்து, அதாவது இந்த வருஷம் வந்து ஒன்பதாம் தேதியே நமக்கு வந்து ஏகாதசி பிறக்கிறதுனால நீங்க ஒன்பதாம் தேதி மத்தியானம் முதலே உணவு எடுத்துக்க கூடாது. அப்படி என்னால முடியாதுங்க, நான் பத்தாம் தேதி முழுசா இருந்துக்கிறனாலும் அது ஓகே, அது உங்க விருப்பம் தான். அது என்னைக்கு எப்ப இருக்க ஆரம்பிக்கிறீங்களோ அன்னைக்கு வந்து நீங்க அன்னையிலிருந்தே உணவு வந்து ஒரு நாள் முழுக்க எடுத்துக்கவே மாட்டாங்க. அதை மாதிரியும் கடைபிடிக்கலாம். வெறும் துளசி தீர்த்தத்தை மட்டும் சாப்பிட்டுக்கிட்டு அப்படியே போயிட்டே இருக்கும். அந்த ஒரு பொழுது பெருமாள் நாமத்தை சொல்லிக்கிட்டே அவங்க வந்து கோவிலுக்கு போறது, பெருமாளை வழிபாடு பண்றது, வீட்டுக்கு வந்தாலுமே பெருமாள் பக்தியோட சிரத்தையோட நம்ம என்ன செய்யறோன்றதை நினைச்சுக்கிட்டே அந்த பெருமாளை நினைச்சுக்கிட்டே நம்ம வந்து பெருமாளை சரணாகதி அடையிற மாதிரியே அடைஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. அன்னைக்கு அவங்களுக்கு உணவு எதுவும் எடுத்துக்க மாட்டாங்க, வெறும் துளசி தீர்த்தம் மட்டும்தான். ஒரு சிலவங்க இல்லை எனக்கு சுகர் இருக்கு, எனக்கு உடல் பிரச்சனை, என்னால் முழு நேரமும் உணவு எடுத்துக்க முடியாதுன்னு சொல்றவங்க அரிசி சாதத்தை எடுத்துக்க கூடாது. அன்று அரிசி உணர்வை தவிர்ப்பதே ரொம்ப சிறப்பு. இல்லை எனக்கு வேற வழி தெரியல, நான் என்ன சாப்பிடலாம்னா இட்லி மாதிரி எடுத்துக்கலாம். அரிசியை முழுசா சாப்பிடாமல் அரிசியை உடைப்பாங்க. ஏன்னா அரிசியில தான் பாவம் வந்து அங்க அமர்ந்திருக்குன்னு சொல்லுவாங்க. அரிசி முழு அரிசியில பாவம் முழு அரிசியில தான் அமர்ந்திருக்குமா. அதை நம்ம சாப்பிட்டா நமக்கு பாவம் தான் வந்து சேரும் அந்த ஏகாதசி அன்னைக்குன்னு சொல்லுவாங்க. அதனால அரிசியை உடைத்து உப்புமா மாதிரி செஞ்சு சாப்பிடுவாங்க, இல்லைன்னா இட்லி செஞ்சு சாப்பிடுவாங்க, இல்லை அவல் இருக்கு இல்லைங்களா, அவலை வந்து உப்புமா செஞ்சு சாப்பிடலாம். அதே போல வெண்பொங்கல் செய்து சாப்பிடலாம். வெண்பொங்கலுக்கு அரிசியை நாம முழுசாதான் பயன்படுத்துறோம் அப்படின்னாலும் ஒரு சூடு பண்ணிடுவாங்க வானல்ல, இல்லை ஏதாவது ஒரு பாத்திரத்துல போட்டு வறுத்துருவாங்க. அது வறுக்கும் பொழுது அதில் இருக்கக்கூடிய பாவம் வந்து வெளியேறிடும்னு சொல்லுவாங்க. அதனால வெண்பொங்கல் வறுத்துட்டு அந்த அரிசியில வெண்பொங்கல் செய்து சாப்பிடலாம். அதரசம் செய்து சாப்பிடலாம். அன்னைக்கு எளிமையான உணவுகளை தாங்க நம்ம சாப்பிட முடியும். நல்லா ஃபுல் மீல்ஸ்லாம் சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு ஏகாதசிக்கு நான் சாதாரணமாக தான் சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு சாப்பிட்றது அது விரத முறையில் எடுத்துக்கப்படாது. விரதத்தை நீங்கள் முழுசாக கடைபிடிக்கணும்னா மனசை நீங்கள் தைரியமாக வச்சுக்கிட்டு கரெக்டாக இதுதான் அப்படின்னு வைராகியத்தோட கடைபிடிக்க வேண்டிய விரதம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஏகாதசி விரதம். இஷ்டத்துக்கு விரதம் இருக்கிறது ஏகாதசி விரதம் கிடையாதுங்க. அது இருக்கக்கூடிய விரதத்திலேயே சிறப்பு வாய்ந்த விரதம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஏகாதசி விரதம் தாங்க. அதை நீங்க முழுமையா நீங்க செய்யும் பொழுது யார் வேணாலும் செய்யலாம். மனசுல கரெக்டா இருக்கணும்னு நினைச்சவங்க அத்தனை பேரும் செய்யலாம். வயசு வித்தியாசம் கூட கிடையாது. உங்கள் உடல்நிலைக்கு ஏற்றார் போல இந்த விரதத்தை கடைபிடித்தால் அவ்வளவு சிறப்பும் உங்களை வந்து சேரும். பாவங்கள் நீங்கும், செல்வ செழிப்பு ஏற்படும், பிரச்சனைகள் தீரும், உடல் உபாதைகள் தீரும், கடன் தீரும், மனதுல தைரியம் ஏற்படும்.
அதே போல நீங்க விரதம் இருக்கும் பொழுது மற்றவர்களுக்கு கோபம் வரா மாதிரி எதுவும் செய்யக்கூடாது. அமைதியா இருக்கணும். ரொம்ப அமைதியா இருக்க வேண்டிய நாள் அது. ரொம்ப பேசுறத குறைச்சிக்கோங்க, ரொம்ப அமைதியா இருங்க. சுவாமியை மட்டும் நினைச்சுக்கிட்டே இருங்க அன்னைய பொழுதுக்கும். அதுவே உங்களுக்கு சிறப்பு வாய்ந்தது. பாவங்கள் நீங்க தெரிஞ்சு செய்யற பாவத்துக்கு எந்த காலத்திலையும் உங்களுக்கு மன்னிப்பு எந்த கடவுளாலும் வழங்கப்படாது. தெரியாமல் ஏதோ நாம் எப்பயோ செய்த ஒரு சிறிய தவறாக இருந்தால் அதை நாம் தெரிந்து தெ இப்ப கூட என்ன பிரச்சனை இருக்குன்னு தெரியாது, ஆனா ஏதோ ஒரு பிரச்சனையில இருக்கிறோம், என்னைக்கோ ஏதோ செஞ்சிருக்கோம் போல இருக்குன்னு நினைக்கிறவங்க இந்த விரதத்தை கடைபிடிக்கலாம். தெரியாமல் செய்த அத்தனை பாவங்களையும் ஆண்டவன் என்ன பண்ணுவான், அந்த பாவங்களை மன்னித்து போ, நீ நல்லபடியா இரு அப்படின்னு ஒரு ஆசீர்வாதத்தை நமக்கு கொடுப்பார். அதுதான் ஏகாதசி விரதம். தெரிந்தே நீங்க அத்தனை தவறையும் செஞ்சுட்டு, அத்தனை பேர்கிட்டையும் சண்டைக்கு போயிட்டு, அத்தனை பேரையும் கேவலமா பேசிட்டு, அத்தனை பேர்கிட்டையும் வம்பிழுத்துட்டு, அடுத்தவன் சொத்தை அபகரிச்சுட்டு நான் வந்து விரதம் இருந்து இந்த பாவத்தை கழிச்சுக்குவேன்னா அது உங்களோட அறியாமை தான் நான் சொல்லுவேன். இந்த பாவத்திற்கு என்றும் பகவான் பொறுப்பேற்க மாட்டார். அதனால தெரியாமல் செய்யக்கூடிய பாவங்களை நீக்கி நம்மளை புண்ணியமாக சுத்தமானவனாக மாத்தி கொடுப்பவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பெருமாள். அன்றைய தினம் நாம் விரும்ப விரதம் இருந்து முறையாக கோவிலுக்கு சென்றால் நம் பாவங்கள் நீக்கி நாம் சொர்க்கத்துக்கு செல்வது உறுதி. அதே போல அன்றைய முழுதும் நம்மாழ்வார் அருளிய திருவாய் மொழியினை தொடர்ந்து கேட்டுக்கிட்டே வாங்க. அது நிறைய யூடியூப் சேனல்ல அவங்க வந்து போட்டு வச்சிருக்காங்க. நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்துல இது ஒரு ஆயிரம் பாசுரங்க. இதை நீங்க கேட்கும் பொழுது உங்களுடைய உடம்பும் சரி மனதும் சரி ஆரோக்கிய நிலைக்கு வந்துடும். பாவங்கள் அதுவே தன்னால நீங்கிடும். நாம தெரியாமல் செய்த அத்தனை விஷயங்களும் சரியா போயிடுங்க. அதனால நம்மாழ்வார் அருளிய திருவாய்மொழியினை ஆயிரம் பாடல்களை கேட்டு மகிழுங்கள். அப்படி என்னால் ஆயிரம்லாம் கேட்க முடியாதுன்னு நினைச்சீங்கன்னா உங்களால் எத்தனை முடியுமோ அன்றைய தினம் அத்தனையும் கேளுங்கள். சிறப்பு தாங்க அது. மோட்சம் தரக்கூடிய ஏகாதசி விரதத்தை கடைபிடித்து வெற்றி காண்பது உங்கள் கையில் தாங்க இருக்குது. அதே போல துளசி இலையை ஏகாதசி அன்றைக்கு நாம பறிக்க கூடாது. முதல் நாளே துளசியை பறித்து வைத்து சுவாமிக்கு மாலையா நீங்க போடலாம். அதே மாதிரி முதல் நாளே துளசியை பறித்து வைத்து கொண்டு துளசி தீர்த்தத்திற்கு எடுத்துக்கலாம். துளசியை ஏகாதசி அன்னைக்கு நாம பறிக்க கூடாது. அதுவே பெரிய பாவம் வந்து சேரும். இந்த பாவத்திற்கு இறைவன் என்றும் பொறுப்பாக மாட்டார். அதனால உங்களுக்கு நான் தெளிவா சொல்றேன், துளசியை முதல் நாள் பறித்து வைத்து கொண்டு பயன்படுத்துவது தான் சிறப்பு. ஏகாதசி தானே தோட்டத்துல இருக்குது, நான் ஏகாதசி அன்னைக்கு பறிச்சுக்கிட்டு போயிட்டு மாலையா போடுறேன் அப்படின்னு செஞ்சீங்கன்னா அது உங்களோட அறியாமையில வரக்கூடிய பாவங்களா தாங்க இருக்கும்.
அதே போல் ஏகாதசி முழுவதும் படுத்து உறங்கக்கூடாதுங்க. கண் விழித்து தான் இருக்கணும். கண் விழித்துக்கிட்டே தான் இருக்கணும். காலையில் நீங்கள் வந்து சொர்க்கவாசல் பார்த்துட்டு வந்துட்டு முழு நேரமும் கண் விரிச்சுக்கிட்டே தான் இருக்கணும். கண் விழிச்சிட்டு இருந்துட்டு தூங்கணும் அப்படின்ற எண்ணமே வரக்கூடாது. ஏகாதசிக்கு மறுநாள் வரக்கூடிய துவாதசி பாரண விரதம் அன்னைக்கு தாங்க முடிக்கிறது. காலையில் சூரியோதயத்திற்கு முன்னாடி நாம் சமையலெல்லாம் செய்து பூஜை அறையில் சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணிட்டு நம்ம சாப்பிட்டுடலாம். அதாவது சூரிய உதயத்திற்கு முன்னாடினா ஆறு மணிக்குள்ளே நீங்கள் வந்து படைச்சிட்டு சாப்பிட்லாம். ஏன்னா ஒரு முதல் நாள் முழுக்க வந்து எந்தவித உணவும் இல்லாமல் வெறும் துளசி தீர்த்தத்தோடு இருக்கும் பொழுது நமக்கு வந்து பசி எடுக்கும், உடல் வந்து பலகீனமாகும். இந்த மாதிரி காலையில் பொழுதுல நம்ம படைச்சிட்டு சாப்பிட்டுட்டோம்னா உடல் எனர்ஜி கிடைச்சிரும். அதே போல் அன்றைய நாள் வந்து இருபத்தி ஓரு காய்கறிகள் போட்டு நாம் வந்து சமைக்கணும். இருபத்தி ஓரு காயில் ரொம்ப மிக முக்கியமானது எதுன்னு பார்த்தீங்கன்னா அகத்திக்கீரை, நெல்லிக்காய், அத்திக்காய், சுண்டைக்காய், பாகற்காய், அதை மாதிரி இந்த இந்த மாதிரி காய்கறிகள் வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லதே செய்யக்கூடிய ஒரு காய்கறிகள். அதை நீங்கள் வந்து முக்கியமாக இந்த இருபத்தி ஒரு காயில் தேடி பிடிச்சின்னா வாங்கிட்டு வந்து அதை போட்டு நீங்கள் அந்த குழம்பு வச்சு நீங்கள் சாப்பிடுங்க. ஏன்னா உடம்புல தெம்பு இல்லாத இருக்கும் பொழுது இதெல்லாம் நமக்கு தெம்பு கிடைக்கும். அதே மாதிரி வெண்பூசணிக்காய், வெண்பூசணிக்காய் நிறையவே சேர்க்கலாங்க. அதே மாதிரி பருப்பு ஐட்டம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, சுண்டல் ஐட்டம்ட்டு, நிலக்கடலை, கடலை, பாசிப்பருப்பு, இதெல்லாம் முழு பாசிப்பருப்பு இருக்குது இல்லைங்களா, பைத்தம்பருப்புன்னு சொல்லுவாங்களே, அதெல்லாம் போட்டு கூட நீங்கள் அந்த ஊற வச்சு அது கூட சேர்த்து நீங்கள் வந்து குழம்பு வைக்கும் பொழுது இதை சாப்பிடும் பொழுது உடல் உடலுக்கு வந்து தேவையான சத்துக்கள் கிடைச்சிட்டு ஆரோக்கியமான ஒரு அமைப்பு நமக்கு வந்து வந்துடும். முத நாள் முழுக்க நம்ம சாப்பிடாம இருந்து பலகீனமாக இருந்தாலும் இதை சாப்பிடும் பொழுது நமக்கு வந்து சரியாயிடும். அந்த பாரண விரதம் முடிச்சதுக்கப்புறம் மத்தியானமும் சாப்பிட்லாம். அதோட நான் காலையில் மட்டும் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நான் விரதம் அதெல்லாம் முடிஞ்சிடுச்சு. மூணு வேளையும் அதுக்கு மறுநாள்லேருந்து நீங்கள் மூணு வேளையும் அந்த குழம்பே எடுத்து வச்சு சாப்பிட்டாலும் சரி, இல்லை உங்களுக்கு பிடிச்சது எப்படி வேணாலும் நீங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கலாம். அதனால் உடம்பு வந்து உங்களுக்கு ஆரோக்கியமாகிடும். அதே போல் பிரண்டை தொகையல் ரொம்ப முக்கியமாக விசேஷமாக அன்றைக்கி செய்து பெருமாளுக்கு வச்சு நெய்வேத்தியம் பண்ணுவாங்க. அதுவும் நல்லது தாங்க. அப்படி பிரண்டை கிடைக்கல, அவ்வளோ தொகையில் அரை அரைக்கிற அளவுக்கு எனக்கு கிடைக்கல அப்படின்னா அந்த இருபத்தி ஒரு காயில் சிறிய துண்டு வந்து பிரண்டை நீங்கள் அந்த குழம்புல போட்டுக்கலாங்க. ஏன்னா அது நமைக்கும். நிறைய போட்டு யாராவது சின்ன பிள்ளைங்களோ இல்லை வேறு யாராவது சாப்பிடும் பொழுது அது வாயில் மாட்டுச்சுன்னா நமைக்கும். அதனால சின்ன துணுக்கு மட்டும் போட்டுடுங்க, அதுவும் சிறப்பு தாங்க. அதே போல் அன்னைக்கு வடை பாயாசத்தோடு நான் செஞ்சு வைக்கலாமான்னா அது உங்கள் விருப்பம். வடை பாயாசம் செய்து நீங்கள் சாப்பிட்றதா இருந்தாலும் சாப்பிட்லாம். காலையில் அந்த டைமில் செய்ய முடியும்னா செஞ்சுக்கலாம். ஐந்து வகை பொரியல் பண்ணுவாங்க, அது செய்ய முடிஞ்சால் செஞ்சுக்கோங்க. இல்லையா இரண்டு வகை வாழைக்காய், கருணைக்கிழங்கு, அப்படி இல்லைன்னா வந்துட்டு மஞ்சள் பூசணி பழம் இருக்கு இல்லைங்களா, அது பொரியல் பண்ணுவாங்க. அவரைக்காய் பொரியல் பண்ணுவாங்க. சக்கரவள்ளிக்கிழங்கு வந்து ஐந்து வகை பொரியல் அன்னைக்கு பண்ணுவாங்க. இதில் ஏதாவது ஒரு ரெண்டு வகையோ ஒரு வகையோ நீங்கள் பண்ணிக்கலாம். இதை பண்ணி வச்சு நீங்கள் வந்து சாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணிங்கன்னா சிறப்பு தாங்க.
இதை போல நீங்கள் கடைப்பிடித்து ஏகாதசி விரதமும் பாரணி விரதம், அதாவது துவாதசி அன்னைக்கு வரக்கூடிய பாரணி விரதத்தையும் நீங்கள் முடிச்சுக்கிட்டீங்கன்னா சிறப்பு பலன் உங்களுக்கு ஏகாதசியில் இருக்கக்கூடிய அத்தனை பலன்களும் உங்களுக்கு கிடைக்கும். நற்பலன்களே உங்களுக்கு கிடைக்கும். எல்லாம் வல்ல இறைவனிடம் எல்லா புகழும் எல்லா அருளும் எல்லா செல்வங்களும் எல்லா வித பாக்கியமான நேர்மறை ஆற்றல்களும் நமக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு இறைவனிடம் பிரார்த்திக்கிறேன். ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.